ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். சிந்தனைக்காக சில நிகழ்வுகள் பாகம் ஆறு, திருச்சபையின் கடந்த கால நிகழ்வுகள் பாகம் ஆறு. நிகழ்ச்சிக்கு போகலாம். ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி நான்கு முதல் ஆயிரத்தி முன்னூற்றி மூன்று வரை திருத்தந்தையாக இருந்த எட்டாம் போனிபாஸ் திருச்சபையின் தலைமை பீட அதிகாரத்தை வலுப்படுத்தினார் என்பதை கடந்த பதிவில் பார்த்தோம். அவருக்கு பிறகு சுமார் எழுபது ஆண்டுகள், அதாவது ஆயிரத்தி முன்னூற்றி ஐந்து முதல் ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஆறு வரை திருத்தந்தையர்கள் தங்கள் திருப்பீடமாகிய ரோமை நகரை விட்டு பிரான்ஸ் நாட்டில் அவிஞோன் நகரில் நாடு கடத்தப்பட்ட நிலையில் இருந்தனர். இதன் காரணம் என்னவென்றால், கர்தினால்கள் திருத்தந்தையை தேர்ந்தெடுத்தனர். பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த கர்தினால்கள் எண்ணிக்கையில் அதிகமாக இருந்ததால் பிரெஞ்சு நாட்டவரே திருத்தந்தையர் ஆயினர். ஆயிரத்தி முன்னூற்றி ஐந்து முதல் ஆயிரத்தி முன்னூற்றி பதினான்கு வரை திருத்தந்தையாக இருந்த ஐந்தாம் கிளமண்ட் ரோமைக்கு சென்று பதவி ஏற்பதற்கு பதில் பிரான்ஸ் நாட்டில் லியோன் நகரில் வைத்து திருத்தந்தையாக பொறுப்பேற்றார். பிறகு அதே நாட்டில் அவிஞோன் நகரில் குடியேறிவிட்டார். திருச்சபையின் தொடக்க காலத்திலிருந்து பதிமூன்றாம் நூற்றாண்டு வரையிலும் ரோமை நகர் திருச்சபையின் தலைமை பீடமாக இருந்து வந்தது. பேதுருவின் வாரிசான திருத்தந்தை ரோமை பீடத்தின் தலைமையை கொண்டிருந்ததால் திருச்சபை அனைத்துக்கும் தலைவராக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தார். ஆனால் இப்போது பிரான்ஸ் நாட்டு மன்னரின் கை பாவையாக திருத்தந்தை மாறிவிட்டார். ஆயிரத்தி முன்னூற்றி பதினாறு முதல் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி நான்கு வரை திருத்தந்தையாக இருந்த இருபத்தி இரண்டாம் ஜான் என்பவர் ஆயிரத்தி முன்னூற்றி பதினான்கு முதல் ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஏழு வரை ஜெர்மானிய மன்னராக இருந்த லூயிஸை பதவி நீக்கம் செய்தார். திருச்சபைக்கும் அரசுக்கும் மோதல் ஏற்பட்டு திருத்தந்தையை எதிர்த்தவர்களை லூயிஸ் மன்னன் ஒன்று திரட்டி ஒரு பொது சங்கம் கூட்டி திருத்தந்தையை பதவி நீக்கம் செய்தான்.
பொதுச்சங்கம் திருத்தந்தையின் அதிகாரத்திற்கும் மேற்பட்டது என்று ஒரு சிலர் வாதாடினர். அவிஞோன் நகரில் திருத்தந்தையின் அலுவலக செலவுகளுக்கென்று பலவிதமான வரிகள் மக்கள் மீது விதிக்கப்பட்டன. இதனால் மக்கள் அதிருப்தி அடைந்தனர். ஆயிரத்தி முன்னூற்றி எழுபது முதல் ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி எட்டு வரை திருத்தந்தையாக இருந்த ஒன்பதாம் கிரகோரிதான் அவிஞோனில் கடைசியாக தங்கியிருந்த திருத்தந்தை. அவர் ரோமைக்கு திரும்பி வர காரணமாக இருந்தவர்களுள் இரண்டு புனிதைகள் குறிப்பிடத்தக்கவர்கள். ஆயிரத்தி முன்னூற்றி மூன்று முதல் ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி மூன்று வரை வாழ்ந்த ஸ்வீடன் நாட்டு புனித பிரிஜித் மற்றும் ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பது வரை வாழ்ந்த சியன்னா நகரத்து புனித கேத்ரின் ஆகியோர் ஆவார். பிரிஜித் எட்டு குழந்தைகளுக்கு தாய். அவிஞோனில் தங்கியிருந்த திருத்தந்தையர் தங்கள் உல்லாச வாழ்க்கையை துறந்து திருச்சபையின் நலனில் அக்கறை செலுத்த வேண்டும் என்று இறைவன் தமக்கு வெளிப்படுத்தியதாக இவர் அறிவித்தார். கேத்ரின் புனித டொமினிக்கின் மூன்றாம் சபை உறுப்பினர். துறவு பூண்டு இறைவனுக்கு தம்மை அர்ப்பணித்தவர். இவரும் இறைவனின் ஏவுதலுக்கு ஏற்ப ஒரு இறைவாக்கினராக செயல்பட்டு திருத்தந்தை ஒன்பதாம் கிரகோரியை ரோமைக்கு திரும்ப செல்ல வற்புறுத்தினார். ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஏழில் திருத்தந்தை ஒன்பதாம் கிரகோரி அவிஞோனை விட்டு ரோமை திரும்பினார். மறு ஆண்டே அவர் இறந்தார். திருத்தந்தை ஒன்பதாம் கிரகோரியின் வாரிசை தேர்ந்தெடுப்பதில் குழப்பம் ஏற்பட்டது. மொத்தம் கர்தினால்கள் பதினாறு. இதில் பதினொரு பேர் பிரெஞ்சுக்காரர்களே இருந்ததால் இன்னும் ஒரு முறை பிரெஞ்சு நாட்டவரே திருத்தந்தை ஆகிவிடுவார் என்ற அச்சம் ஏற்பட்டது. ரோமையை சார்ந்த ஒரு கர்தினால் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று அவர்கள் கத்தி முனையில் அச்சுறுத்தப்பட்டனர். கர்தினால்கள் பயத்தின் காரணமாக இத்தாலியின் பாரிநகர் ஆயரை ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி எட்டில் திருத்தந்தையாக தேர்ந்தெடுத்தனர். இவர் ஆறாம் அர்பன் என்று பெயர் சூட்டிக் கொண்டார். ஆனால் ஒரு சில மாதங்களுக்குள் கர்தினால்களுள் பலர் இந்த தேர்தல் செல்லாது என்றும் தங்கள் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்ற பயத்தினால்தான் நாங்கள் ஆறாம் அர்ப்பனை தேர்ந்தெடுத்ததாகவும் அறிக்கை விடுத்தனர். அந்த தேர்தல் செல்லாது என்று அறிவித்துவிட்டு வேறொருவரை திருத்தந்தையாக தேர்வு செய்தனர். ஏழாம் கிளமெண்ட் என்று பெயர் சூடிய இவர் ரோமையை விட்டுவிட்டு அவிஞோன் சென்று விட்டார். இந்த நிலையில் யாரை திருச்சபையின் தலைவராக திருத்தந்தையாக ஏற்றுக்கொள்வது என்று அறியாமல் மக்கள் குழம்பி போயினர். திருச்சபை தலைமையில் ஏற்பட்ட பிளவு திருச்சபையின் எல்லா மட்டங்களிலும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. இரண்டு திருத்தந்தையருமே தாங்கள் கடவுளின் விருப்பத்திற்கு ஏற்ப தேர்ந்தெடுக்கப்பட்டதாக கருதினார்கள். இருவருமே தங்கள் மனசாட்சிக்கு எதிராக பதவி விலக முடியாது என்று மறுத்துவிட்டார்கள். தலைமை பீட பிளவு எல்லா நாடுகள், மறை மாவட்டங்கள், பங்குகள் வாழ்வையும் சீர்குலைத்தது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க பாரிஸ் பல்கலைக்கழகம் ஆயிரத்தி முன்னூற்றி தொண்ணூத்தி நான்கில் ஒரு யோசனையாக மூன்று வழிமுறைகளை சொன்னது. ஒன்று, இரு பிரிவிலும் உள்ள திருத்தந்தையர்களும் பதவி விலக வேண்டும், அல்லது இருவரும் பேச்சுவார்த்தை வழி ஒரு முடிவிற்கு வர வேண்டும், அல்லது இருவரும் பொது சங்கத்தின் முடிவிற்கு கட்டுப்பட வேண்டும் என்றனர். முப்பது ஆண்டுகள் முயற்சி மேற்கொண்ட பிறகும் முதல் இரண்டு வழிகளும் தோல்வியில் முடிந்தன. எனவே பொது சங்கம் ஒன்றை கூட்டுவதுதான் வழி என்பது தெளிவாயிற்று. ஆனால் பொது சங்கத்தை யார் கூட்டுவது? திருத்தந்தைக்குத்தான் அந்த அதிகாரம் உண்டு. ஆனால் இரண்டு பேருமே உரிமை பாராட்டுகிறார்கள். இந்த குழப்பத்தில் இரு கட்சிகளிடமிருந்தும் கர்தினால்கள் ஆயர்கள் இணைந்து ஆயிரத்தி நானூற்றி ஒன்பதில் பீசா நகரில் கூடி எதிரெதிர் கட்சிகளில் உள்ள திருத்தந்தையர் இருவருமே திருச்சபையின் எதிரிகள், அவர்கள் திருத்தந்தையர் பதவிக்கு உரிமை பாராட்ட முடியாது என்று முடிவு செய்து அறிக்கை விட்டனர். மேலும் அவர்கள் ஐந்தாம் அலெக்சாந்தர் என்பவரை புதிய திருத்தந்தையாக தேர்ந்தெடுத்தனர். இவர் ஒரு வருடத்திற்குள் இறந்துவிடவே அவரது வாரிசாக இருபத்தி மூன்றாம் யோவான் பதவியேற்றார். ஆனால் அவிஞோன் கட்சியை சார்ந்த திருத்தந்தை பதிமூன்றாம் பெனடிக்டும் ரோமை கட்சியை சார்ந்த திருத்தந்தை பனிரெண்டாம் கிரகோரியும் பதவி விலக மறுத்துவிட்டனர். இவ்வாறாக ஒரே சமயத்தில் மூன்று திருத்தந்தையர் செயல்பட்டனர். இக்குழப்பத்தை தீர்ப்பதற்காக ஆயிரத்தி நானூற்றி பதினான்கு முதல் ஆயிரத்தி நானூற்றி பதினெட்டு வரை ஜெர்மானிய அரசனாக இருந்த சிஜிஸ்மூண்ட் என்பவர் திருத்தந்தை இருபத்தி மூன்றாம் யோவானின் இசைவோடு கொன்ஸ்டான்ஸ் நகரில் ஒரு பொது சங்கத்தை கூட்டினான். திருத்தந்தையர் பெனடிக்ட் மற்றும் கிரகோரியும் பதவி நீக்கம் செய்யப்பட்டனர். ஆனால் இருபத்தி மூன்றாம் யோவான் சங்க தந்தையர் தம்மை சட்டபூர்வமாக திருத்தந்தையாக ஏற்றுக்கொள்வார் என்று எதிர்பார்த்து ஏமாந்து போனார். அவரும் பதவி விலக வேண்டும் என்று சங்கம் முடிவு செய்து விட்டது. ஆனால் அவர் ரகசியமாக ஓடிவிட்டார். இச்சங்கம் செல்லாது என்று அறிக்கை விட்டார். ஆனால் சிஜிஸ்மூண்ட் அரசன் அவரை கைது செய்து விசாரணை நடத்தி அவரை பதவி நீக்கம் செய்தான். ஆயிரத்தி நானூற்றி பதினைந்தில் பனிரெண்டாம் கிரகோரி தாமாகவே பதவி விலகினார். பிடிவாதமாக இருந்த பதிமூன்றாம் பெனடிக்ட் பதவி விலக்கம் செய்யப்பட்டார். ஆயிரத்தி நானூற்றி பதினேழில் கொன்ஸ்டான்ஸ் சங்கம் புதிய திருத்தந்தையை தேர்ந்தெடுத்தது. அவர் ஐந்தாம் மார்டின் என்ற பெயரில் பொறுப்பேற்றார். எல்லோரும் அவரை ஏற்றுக்கொண்டனர். ஆயிரத்தி நானூற்றி பதினேழு முதல் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்று வரை அவர் திருத்தந்தையாக இருந்தார். திருச்சபையில் ஏற்பட்ட பிளவு ஓரளவு சரியானது. ஆனால் பொது சங்கம் உயர் அதிகாரம் கொண்டதா, திருத்தந்தை உயர் அதிகாரம் கொண்டவரா என்ற கேள்வி தொடர்ந்து எழுப்பப்பட்டது. வரலாற்று நிகழ்ச்சிகளை பார்க்கும்போது இக்கட்டான சூழ்நிலையில் கொன்ஸ்டான்ஸ் சங்கம் திருத்தந்தை மீதும் அதிகாரம் பாராட்டியது. திருச்சபையில் ஏற்பட்டிருந்த அவலமான ஒரு பிளவை போக்க எடுக்கப்பட்ட விதிவிலக்கான ஒரு நடவடிக்கை என்று இதை கருத வேண்டும். பதினான்காம் பதினைந்தாம் நூற்றாண்டுகளில் ஆன்மீக மறுமலர்ச்சி ஏற்பட்டது. ஆழ்நிலை தியானம் வழியாக இறைவனோடு ஒன்றித்தல் பற்றி பலர் எடுத்துரைத்தனர். புதிய ஆன்மீகம் என்றொரு இயக்கம் தொடங்கியது.
இது இறையியல் சர்ச்சைகளை தவிர்த்தது. தியான முறை பற்றியும் பேசவில்லை. ஆனால் இயேசுவின் வாழ்க்கையை பின்பற்றி நடைமுறையில் எவ்வாறு ஒழுகுவது என எடுத்துரைத்தது. அயலாருக்கு அன்பு காட்டுவதின் தேவை வலியுறுத்தப்பட்டது. மேலும் கீழை திருச்சபையில் ஒரு ஜெபமுறை தோன்றியது. இது கெசிகாசம் என்று அழைக்கப்படுகிறது. நாம் சீராக மூச்சை உள்ளிழுத்து வெளியிடும் வேளை இதயத்தில் இயேசுவின் பெயரை இடைவிடாது மனனம் செய்வதில் இது அடங்கும். பதினான்கு மற்றும் பதினைந்தாம் நூற்றாண்டு காலத்தை மறுமலர்ச்சி காலம் என்று அழைப்பதுண்டு. கலை, இலக்கியம், அறிவியல் துறைகளில் ஒரு புது எழுச்சி ஏற்பட்ட காலம் அது. பண்டை கால இலக்கியமும் கலையும் மீண்டும் கண்டெடுக்கப்பட்ட காலம் அது. மனிதனை மையமாக கொண்ட சிந்தனை எழுந்ததால் இக்காலத்தின் பண்பு மனித மைய கொள்கை என்றும் குறிப்பிடப்படுகிறது. ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஐந்து வரை திருத்தந்தையாக இருந்த ஐந்தாம் நிக்கோலாஸ் ரோமை நகரை அழகுபடுத்துவதில் கவனம் செலுத்தினார். உலக புகழ் வாய்ந்த வத்திக்கான் நூலகத்தை நிறுவினார். திருத்தந்தையின் அரசியல் ஆதிக்கத்தை நிலைநாட்ட பாடுபட்டார். ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டு வரை திருத்தந்தையாக இருந்த மூன்றாம் கலிஸ்டஸ் என்பவர் போர்ஜியோ என்ற சக்தி வாய்ந்த குடும்பத்தை சார்ந்தவர். இவர் காலத்திலிருந்து உறவினர் சலுகை என்ற தீய பழக்கம் திருச்சபை தலைமை பீடத்தில் சீரழிவை கொண்டு வந்தது. உயர் பதவியில் உள்ளவர்கள் தம் உறவினர்க்கும் குடும்பத்தார்க்கும் தனி சலுகையும் ஆதரவும் காட்டுவதுதான் இப்பழக்கம். மூன்றாம் கலிஸ்டஸ் தம் மருமகன்கள் இருவரை கர்தினால்கள் ஆக்கினார். இவர்களுள் ஒருவர்தான் பிற்காலத்தில் ஆறாம் அலெக்சாந்தர் என்ற பெயரில் திருத்தந்தையாக பதவி ஏற்று தமது ஒழுக்கக்கேடான வாழ்க்கையால் திருச்சபைக்கு பெரும் அவமானம் இழைத்தவர். மூன்றாம் கலிஸ்டஸின் இன்னொரு மருமகன் ஸ்பொலேட்டோ பகுதியில் ஆளுநனாக நியமிக்கப்பட்டான். ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி நான்கு வரை திருத்தந்தையாக இருந்த இரண்டாம் பியூஸ் அதாவது இரண்டாம் பத்திநாதர் தனது பழைய வாழ்க்கையை திருத்தி நன்முறையில் திருத்தந்தையாக பணியாற்றினார். இவரும் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி நான்கு முதல் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்று வரை திருத்தந்தையாக வந்த இரண்டாம் பவுல் என்பவரும் தம் உறவினர்களுக்கு தனி சலுகை காட்டவில்லை. ஆனால் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி நான்கு வரை திருத்தந்தையாக வந்த ஆறாம் சிக்ஸ்டஸ் என்பவர் உறவினருக்கு சலுகை காட்ட தொடங்கினார். அவருடைய ஐந்து மருமகன்களை கர்தினால்களாக நியமித்து அவர்களுக்கு ஏராளமான வருமானம் வரும்படி பார்த்து கொண்டார். ரோமை நகரை அழகுபடுத்தினார். இன்று வத்திக்கானில் உள்ள சிக்ஸ்டைன் சிற்றாலயம் இவரால் கட்டப்பட்டது. ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி நான்கு முதல் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி இரண்டு வரை திருத்தந்தையாக இருந்த எட்டாம் இன்னோசென்ட் என்பவர் தாம் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட லஞ்சம் கொடுக்கப்பட்டது என்று வரலாறு கூறுகிறது. இவரது ஒழுக்கம் சீர்குலைந்திருந்தது. ஆயிரத்தி ஐநூற்றி மூன்று முதல் ஆயிரத்தி ஐநூற்றி பதிமூன்று வரை திருத்தந்தையாக இருந்த இரண்டாம் ஜூலியஸ், இவர் ஆறாம் சிக்ஸ்டஸ் திருத்தந்தையின் மருமகன். இவர் கலைகளின் புரவலராக விளங்கினார். இவரது ஆட்சி காலத்திலும் அரசியல் சூழ்ச்சிகள் மலிந்திருந்தன. திருச்சபையில் உலக போக்குகளும் அதிகார பாணிகளும் ஊழல்களும் மலிந்திருந்ததை சுட்டிக்காட்டி சீர்திருத்தம் கொண்டு வர பலர் விரும்பினர். மிகுந்த தயக்கத்தோடு திருத்தந்தை இரண்டாம் ஜூலியஸ் ஐந்தாம் லாத்தரன் பொது சங்கத்தை ஆயிரத்தி ஐநூற்றி பனிரெண்டில் கூட்டினார். ஆயிரத்தி ஐநூற்றி பதிமூன்றாம் ஆண்டில் அவரது இறப்புக்கு முன்னால் சங்கம் ஒரு முக்கியமான சட்டம் இயற்றியது. அதாவது திருத்தந்தையை தேர்வு செய்யும் போது யாரும் பணம் பெற்று வாக்கு வழங்குதல் தடை செய்யப்பட்டது. ஊழல் வழி நடந்த தேர்தல் செல்லுபடியாகாது. ஊழல் பெறுவோர் உடனடியாக திருச்சபையில் இருந்து விலக்கப்பட்டவராக கருதப்படுவார். ஆயிரத்தி ஐநூற்றி பதிமூன்று முதல் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்று வரை திருத்தந்தையாக இருந்த பத்தாம் லியோ லாத்தரன் பொது சங்கத்தை தொடர்ந்து நடத்தினார். சங்கம் பல சீர்திருத்தங்களை ஏற்படுத்த சட்டம் இயற்றியது. ஆனால் உலக போக்கில் அரசியல் சூழ்ச்சிகளில் மூழ்கிய திருத்தந்தை சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்துவதில் அக்கறை காட்டவில்லை. திருச்சபையின் ஆயர்களில் பலரும் சீர்திருத்தம் பற்றி கவலைப்படவில்லை. ஆனால் திருச்சபையில் சீர்திருத்தம் தேவைப்பட்டது. ஆயிரத்தி ஐநூற்றி பதினேழு முதல் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது வரை புரோட்டஸ்டாண்ட் சீர்திருத்தமும் விளைவுகளும் பற்றி அடுத்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் சிந்தனைக்காக சில நிகழ்வுகள் பாகம் ஆறு, திருச்சபையின் கடந்த கால நிகழ்வுகள் பாகம் ஆறு நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.